ஹாய், நான் லியோ, காஸ்ட் அக்கௌண்டன்ட். இந்த சேனலில் CMA inter and final related free classes கிடைக்கும். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, CMA இன்டரில் பேப்பர் 11இல் ஃபினான்சியல் மேனேஜ்மெண்ட்டில் டூல்ஸ் ஃபார் ஃபினான்சியல் அனலைஸ் பற்றி பார்க்க போகிறோம். என்னென்ன மேஜர் டூல்ஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஃபினான்சியல் அனலைஸ் பண்ண, அதை எப்படி பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸை இன்றைக்கி பார்க்க போகிறோம். முதல்ல ஃபினான்சியல் அனலைசஸ்னால் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்ம எதுக்காக ஃபினான்சியல்ஸ் அனலைஸ் பண்ணுவோம் இருக்கான, அதாவது financial analyse means checking the health reports of company. கம்பெனியோட ஹெல்த் ரிப்போர்ட்ஸ் எப்படி இருக்குது, அது எப்படி பண்ணுவோம்? Using numbers and financial ஸ்டேட்மெண்ட்டை வச்சு, ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு கம்பெனியோட ஹெல்த் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Just like doctor use BP sugar test எடுக்கிற மாதிரி தான் finance people use the tools to understand how the business is performing. எப்படி பிஸ்னஸ் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படிங்கிறத ஃபினான்ஸ் பீப்புள் வந்து இந்தந்த டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஃபினான்சியல் பெர்ஃபார்மன்ஸை பார்ப்போம். Next, major tools for financial analyst. என்னென்ன டூல்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணுறோம் ஃபினான்சியல் அனலைஸ்க்கு? இதில் என்னென்ன மேஜர் டூல்ஸ் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, ரேஷியோ அனலைஸ் பண்ணுவோம், கேஷ் ஃப்ளோ அனலைசிஸ் பண்ணுவோம், ஃபண்ட் ஃப்ளோ அனலைஸ் பண்ணுவோம், கம்பேரிட்டிவ் ஒரு ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸை வந்து கம்பேர் பண்ணி பார்ப்போம், காமன் சைஸ் ஃபினான்சியல் ஸ்டேட்மெண்ட்ஸை வச்சு ஸ்டேட்மெண்ட் அனலைஸ் பண்ணி பார்ப்போம், ட்ரெண்டு கரண்ட் ட்ரெண்டுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ட்ரெண்ட்ஸ் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். அப்புறம் இன்டர் ஃபார்ம் கம்பேரிசன், ஒரு ஃபார்முக்கும் அதே மாதிரி இருக்கிற இன்னொரு ஃபார்முக்கும் கம்பேரிசன் பண்ணி பார்ப்போம். அப்புறம் காஸ்ட் வேல்யூம்ஸ் சிவிபி அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட கம்பெனி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் பெர்ஃபார்மன்ஸ் கரெக்டாக நல்லா பண்ணுதா அப்படிங்கிறத அனலைஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம இன்றைக்கி இப்போது வந்து டூல்ஸில் ரேஷியோ அனலைஸ் எப்போ எப்படி பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். ரேஷியோ அனலைஸ் அப்படிங்கிறப்போ இந்த டூல்ஸ் எதுக்கு எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, compare two numbers from financial statement. Financial ஸ்டேட்மெண்ட்டில் அது சம்மந்தமான ரெண்டு நம்பர்ஸை வச்சு, லைக் ப்ராஃபிட் அண்ட் சேல்ஸு, அதை வச்சு நம்ம அனலைஸ் பண்ணி பார்ப்போம். இதில் என்ன கிடைக்கும் அப்படின்னா, ப்ராஃபிட்டபிலிட்டி கிடைக்கும். To know the profitability, liquidity, solvency, அதெல்லாம் ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இந்த ரேஷியோ அனலைஸ் பார்ப்போம். இதை பற்றி நம்ம விரிவாக தனித்தனி அடுத்தடுத்த பார்ட்டில் நம்ம பார்ப்போம். ரேஷியோ அனலைஸ்னால் என்ன, அதோட ஃபுல் டீட்டெயில்ஸு என்னன்னு பார்ப்போம். இப்போ நம்ம பேசிக்ஸ், இந்த ரேஷியோ அனலைஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம்? ஃபினான்ஷியல் அனலைஸ்க்காக யூஸ் பண்ணுறோம்.
நெக்ஸ்ட்டு அதோட எப்படி அந்த ரேஷியோ அனலைஸ் மூலமாக பர்சன்டேஜ் பார்ப்போம். ப்ராஃபிட் மார்ஜின் எவ்வளோ இருக்குது, ரிசீவபிள் டேர்ன் ஓவர்ஸ் 2015 இப்போ எவ்வளோ இருக்குது, 2016 அப்போ எவ்வளோ டேர்ன் ஓவர்ஸ் பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறது, எத்தனை டைம்ஸ் ஆஃப் டேர்ன் ஓவருங்கிறப்போ டைம்ஸ்னு யூஸ் பண்ணுவோம். நார்மலாக சேல்ஸுக்கு க்ரோத்துக்கும் எவ்வளோ இதாக இருக்குது, இன்கம் க்ரோத் எவ்வளோ எத்தனை பர்சன்டேஜ் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம். Next cash flow analyse. Cash flow analyse என்ன பண்ணுவோம்? அந்த கேஷ் ஃப்ளோ அனலைஸில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்தந்த அந்த பீரியடில் கேஷ் இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக அந்த கேஷ் ஃப்ளோ அனலைஸ் பார்ப்போம். So where the actual cash is coming going, ஆக்சுவலாக கேஷ் எவ்வளோ உள்ளே வருது போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இந்த கேஷ் ஃப்ளோ அனலைஸ் பண்ணுவோம். இதனால் என்ன கிடைக்கும் அப்படின்னா help to know how much cash a business has in the hand. Handle எவ்வளோ இப்போதைக்கு எவ்வளோ கேஷ் நம்மள்ட்ட இருக்குது அப்படிங்கிறது மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இதில் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா கேஷ் ஃப்ளோ அனலைஸில் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அப்புறம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கடுத்து ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ், இதை பற்றி இன்னும் டீட்டெயில்ஸாக அடுத்தடுத்த பார்ட்டில் நம்ம பார்ப்போம். அடுத்து fund flow analyse. Fund flow analyse எதுக்காக அப்படின்னா track the movements of fund work between two balance sheet. ரெண்டு பேலன்ஸ் ஷீட்டுக்கும் இடையில எப்படி ஃபண்டு மூவ் ஆயிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக யூஸ் பண்ணுறது தான் இந்த fund flow analyse. Fund flow analyse source என்ன பண்ணுது, எதை காமிக்குது அப்படின்னா சோர்ஸ் எங்கே இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத காமிக்கிறது தான் அந்த ஃபண்ட் ஃப்ளோ அனலைஸ். அதாவது இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா லாங் டேர்ம் பிளானிங்காக யூஸ் பண்ணுறோம். So the how working capital has changed, எப்படி ஒர்க்கிங் கேபிட்டல் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கும் இந்த ஃபண்ட் ஃப்ளோ அனலைஸ் யூஸ் பண்ணுறோம். எங்கேருந்து வருது அமௌண்ட்டு, நம்ம எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறது தான் வந்தது, அதை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த fund flow analyse. Next comparative financial statements. Compare 2 years, அதாவது 2 வருஷத்தோட ஃபினான்ஷியல் டேட்டாவை சைட் பை சைடு எடுத்து அதோட சேல்ஸ், இந்த வருஷம் சேல்ஸ் எவ்வளோ இருக்குது, போன வருஷம் சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிற பார்க்குறது தான் இந்த கம்பேரிட்டிவ் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட் அனலைஸ். அதாவது 2 வருஷத்தோட சைடில் வச்சு எவ்வளோ சேல்ஸ் ஆகிருக்கு, எவ்வளோ அப்படிங்கிறத பார்க்குறது தான் இந்த கம்பேரிட்டிவ் சைஸ். அதுக்கு எக்ஸாம்பிள்ஸ் இந்த இருக்குது. அதாவது 2018 ஷேர் கேபிட்டல் எவ்வளோ, ரிசர்வ் அண்ட் சர்ப்ளஸ் எவ்வளோ, 2015இல் இப்போ 18இல் 17இல் எவ்வளோ இருக்குது. லாங் டேர்ம் கேபிட்டல், அதாவது நம்ம எவ்வளோ கடன் வாங்கியிருக்கோம், லாங் டேர்ம் பாரோயிங் 2017 எவ்வளோ வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறது, அதாவது சேஞ்சஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத இந்த கம்பேரிட்டிவ் அனலைஸ் மூலமாக பார்க்கலாம். அடுத்து common size statements. Common size statements என்னென்னா financial item shows the percentage of total every expenses of sales. சேல்ஸுக்கு எவ்வளோ காமன் சைஸ் அப்படிங்கிறப்போ சேல்ஸுக்கு எத்தனை பர்சன்டேஜ் வந்து எக்ஸ்பென்சஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்தையுமே சேல்ஸ் படி நம்ம அனலைஸ் பண்ணுறோம். Easy to compare across the companies. Companies வந்து முழுமையாக இதை கம்பேர் பண்ண முடியும். இந்த காமன் சைஸ் அனலைஸுங்கிறது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா வெர்டிக்கல் அனலைஸ் அப்படின்னுவாங்க. பாப்போமா? அதாவது வெர்டிக்கலாக அனலைஸ் பண்ணுறோம். இந்த ரெவென்யூக்கு வந்து ரெவென்யூ 100% இருக்குன்னா அப்படின்னா காஸ்ட் ஆஃப் சோல்டு, அதாவது சேல் பண்ண குட்ஸோட காஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறது 67%. அதோட கிராஸ் ப்ராஃபிட் எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறப்போ 33%. சேல்ஸுக்கு இத்தனை பர்சன்டேஜ் வந்து கிராஸ் ப்ராஃபிட், இத்தனை பர்சன்டேஜ் யூட்டிலிட்டி, 3,50,000க்கு 25,850ங்கிறது 8% ஆஃப் யூட்டிலிட்டி. இன்சூரன்ஸ் எத்தனை பர்சன்டேஜ், சேல்ஸுக்கு எவ்வளோ அப்படிங்கிறது தான் இந்த காமன் சைஸ் இன்கம் ஸ்டேட்மெண்ட்ஸ். இதை காமன் சைஸ் இன்கம் ஸ்டேட்மெண்ட்ஸை நம்ம என்ன பண்ணுவோம், என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெர்டிக்கல் அனலைஸ் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து Trend Analysis. Trend Analysis நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா சொல்லுவோம் அப்படின்னா ஹரிஜாண்டல் அனலைஸ்னுவாங்க. Studies of financial data over the company many years, identify the growth and declines. இந்த போன வருஷம் எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு, இந்த வருஷம் எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு, நீங்கள் ஷேர் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது தெரியும் போன வருஷம் எவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு. அந்த ட்ரெண்ட் அனலைஸ் நம்ம பார்க்கும்போது இந்த வருஷம் இவ்வளோ க்ரோத் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அந்த trend analyse. Identify the trends, அதான் Trend Analysis. அதுக்கடுத்து inter firm comparisons. Compare one firm's performance with another similar company. அதாவது ஒரு கம்பெனியோட பெர்ஃபார்மன்ஸை அனதர் கம்பெனியோட நம்ம கம்பேர் பண்ணும்போது அதை என்ன பண்ணுவோம் சொல்லுவோம் அப்படின்னா இன்டர்ஃபார்ம் கம்பேரிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். லைக் எக்ஸாம்பிள்ஸ் என்ன சொல்கிறான் அப்படின்னா கம்பேரிங் டிசிஎஸ் வித் இன்ஃபோசிஸ், ரெண்டு பேருமே IT companies, ரெண்டு பேருமே எப்படி ஒரே அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்மளோட டிசிஎஸோட பெர்ஃபார்மன்ஸும் இன்ஃபோசிஸ் பெர்ஃபார்மன்ஸும் கம்பேர் பண்ணி பார்ப்போம். Next CVP analyse, cost and volumes analyse. Examine the relationship between, அதாவது ஆறாயிரம் ரிலேஷன்ஷிப் பிட்வீன் காஸ்ட்டுக்கும் சேல்ஸுக்கும் வேல்யூம்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் ப்ராஃபிட் எப்படி வரும், சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆனால் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆனால் எல்லாம் எப்படி வரும் அப்படிங்கிறது தான். இந்த காஸ்ட் சிவிபி அனலைஸ் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா மெயினாக பிரேக் ஈவன் அனலைஸ் பண்ணுறதுக்காக, பிரேக் ஈவன் டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்காக. No profit no profit no loss சொல்லுவாங்கள்ல, அந்த டிசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு இந்த சிவிபி அனலைஸ் மெயினாக உதவுது. அதுக்கடுத்து எக்ஸாம்பிள்ஸ் பார்ப்போம். அதாவது இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணோம், மெயினாக ஃபினான்ஷியல் அனலைஸ்னால் என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக நம்மளோட ஹெல்த் எப்படி இருக்குது, நம்ம கம்பெனியோட ஹெல்த் எப்படி இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளைக்கு ரன் ஆகிறது எப்படி ரன் ஆகும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஃபினான்ஷியல் அனலைஸ் பார்க்குறோம். இது எப்படி பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணுதா, இந்த கம்பெனி இன்னும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமா, இப்போதைக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறது தான் ஃபினான்ஷியல் அனலைஸ். இதோட மேஜர் டூல்ஸ் என்னென்ன டூல்ஸ் யூஸ் பண்ணுறாங்க, எப்படி நம்ம ஃபினான்ஷியல் அனலைஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறது தான் டூல்ஸ் என்னென்னு பார்ப்போம். அது ரேஷியோ அனலைஸ் பார்த்தோம். ரேஷியோ அனலைட்டாக லிக்விடிட்டி பார்ப்பாங்க, ப்ராஃபிட்டபிலிட்டி பார்ப்போம். அடுத்து கேஷ் ஃப்ளோ அனலைஸ் பார்ப்போம். கையில் எவ்வளோ கேஷ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இன்ஃப்ளோ அவுட்ஃப்ளோ என்ன அப்படிங்கிறத பார்த்து கேஷ் ஃப்ளோ அனலைஸ் பார்ப்போம். அதுக்கடுத்து ஃபண்ட் ஃப்ளோ அனலைஸ்னால் என்ன அப்படின்னு பார்த்தோம். ஃபண்ட் ஃப்ளோஸ்னால் எப்படி சோர்ஸ் ஆஃப் இன்கம் என்ன எப்படி வந்தது, அதை சோர்ஸ் ஆஃப் இன்கம் எப்படி யூஸ் பண்ணோம் அப்படிங்கிறதான், ஃபண்ட்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் fund flow analyse. Comparative financial analyse அப்படிங்கிறப்போ போன வருஷம் சேல்ஸ் எவ்வளோ இருந்துச்சு, இந்த வருஷம் சேல்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கம்பேரிட்டிவ் பண்ணி பார்த்தோம். சைட் பை சைடு வச்சு இந்த வருஷம் எவ்வளோ இருக்குது, போன வருஷம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது எவ்வளோ வித்தியாசம் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து காமன் சைஸ் அனலைஸ்னால் என்னன்னு பார்த்தோம். காமன் சைஸ் அனலைஸ் அப்படிங்கிறப்போ எவ்ரி எக்ஸ்பென்சஸ், சேல்ஸுக்கு எவ்வளோ எக்ஸ்பென்சஸ், சேல்ஸுக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம காமனாக சைஸ், இதை வந்து வெர்டிக்கல் அனலைஸ்ன்னு சொல்லுவோம். காமன் சைஸ் அனலைஸை வெர்டிக்கலாக இருக்கும். அதுக்கடுத்து Trend Analysis. Trend Analysis அப்படிங்கிறப்போ ட்ரெண்ட் அனலைஸ் அப்போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஹரிஜான்டல் அனலைஸ், அதாவது படுக்கையாக இருக்குல்ல, அதான் ஹரிஜான்டல் அனலைஸ் அப்படின்னுவாங்க ட்ரெண்ட் அனலைஸு. அடுத்து இன்டர்ஃபார்ம் கம்பேரிசன்ஸ். இன்டர்ஃபார்ம் கம்பேரிசன் அப்படிங்கிறப்போ compare of one performance to another, ஒரே மாதிரி இருக்கிற சிமிலர் கம்பெனிஸை கம்பேர் பண்ணுறது. அடுத்து சிவிபி அனலைஸ். சிவிபி அனலைஸ் மெயினாக எதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா பிரேக் ஈவன் அனலைஸ் பண்ணுறதுக்காக யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றாங்க. நம்ம என்னென்ன பார்த்தோம்? Tools for financial analyse. Financial அனலைஸ்னால் என்ன, மேஜர் டூல்ஸ் என்ன, அதுக்கடுத்து கேஷ் ஃப்ளோ அனலைசிஸ்னால் என்ன, அதுக்கடுத்து ஃபண்ட் ஃப்ளோ அனலைஸ்னால் என்ன, கம்பேரிட்டிவ் ஆஃப் ஃபினான்ஷியல் ஸ்டேட்மெண்ட்ஸ்னால் என்ன, காமன் சைஸ் ஸ்டேட்மெண்ட்னா என்ன, காமன் சைஸ்னால் வெர்டிக்கல் அனலைஸ் என்ன, வெர்டிக்கலாக நம்ம அனலைஸ் பண்ணுறது. ட்ரெண்ட் அனலைஸ்னால் என்ன, ட்ரெண்ட் அனலைஸ் நம்ம என்ன பண்ணுவோம், ஹரிஜாண்டல் அனலைஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கடுத்து இன்டர்ஃபார்ம் கம்பேரிசன், ஒரு ஃபார்முக்கு இன்னொரு ஃபார்முக்கு கம்பேர் பண்ணுறது சிவிபி அனலைஸ். ஸோ இதுக்கு மொத்தமாக எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். எக்ஸாம்பிள்ஸ் எப்படின்னா, ஒரு சாக்லேட் ஷாப் வச்சுப்போம். அந்த கடையில் ரேஷியோ அனலைஸ் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு. இப்போ நான் ஒரு சாக்லேட் ஷாப் வச்சுருக்கேன். நான் வச்சுருக்க சாக்லேட் கடையில் என்னென்ன அப்படிங்கிற ரேஷியோ அனலைஸ் பண்ணுறேன். How much profit you earn per 100 rupees of sales. அதாவது சேல்ஸ் 100 ரூபாய்க்கு விற்கிறேன் அப்படின்னா நான் எவ்வளோ ப்ராஃபிட், எத்தனை பர்சன்டேஜ் நான் வந்து ப்ராஃபிட் ஏர்ன் பண்ண முடியும், எத்தனை ரூபாய் எனக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த சேல்ஸ் ரேஷியோ அனலைஸ்.
அதுக்கடுத்து கேஷ் ஃப்ளோ அனலைஸ் அப்படிங்கிறப்போ do you have enough cash to buy the chocolates today? Today எனக்கு போதுமான கேஷ் இருக்கா சாக்லேட் வாங்குறதுக்கு அப்படின்றத பார்க்குறது இந்த cash flow analyse. Fund flow analyse அப்படின்னா did you use your money to buy the bridge or repay the loan? நான் அந்த மணியை வந்து என்ன பண்ணேன், பிரிட்ஜ் வாங்குறதுக்கு, அந்த சாக்லேட் சேவ் பண்ணி வைக்கிறதுக்கு பிரிட்ஜ் வாங்குறதுக்கு வச்சிருக்கேனா, இல்லை ரீபே the loan pay பண்ணுறதுக்கு நான் யூஸ் பண்ணேனா அப்படிங்கிறது தான் அந்த fund flow analyse. Comparative statements அப்படின்னா நான் வந்து 5000 ரூபாய்க்கு லாஸ்ட் மந்த் சேல்ஸ் பண்ணேன், இப்போ வந்து 6000 ரூபாய்க்கு அப்படி சேல்ஸ் பண்ணேன். அப்போது கம்பேர் பண்ணுறது போன பீரியடுக்கும் இந்த பீரியடுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படிங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம போன தடவை நான் 5000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன் அப்படின்னா இந்த தடவை 6000 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணேன்னா என்னோட ப்ராசஸ் வந்து நல்லா இருக்குது, குட் ப்ராசஸ். காமன் சைஸ் அப்படின்னா if you rent for 10% சேல்ஸுக்கு 10% நான் சேல்ஸில் 10% ரெண்ட் பே பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணேன் அப்படின்னா நான் இப்படியே இது பண்ணேன்னா என்னால் ஸ்டேபிளாக ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிறது. ட்ரெண்ட் அனலைஸ் அப்படின்னா your sales have gone up every month for 6 month. அதாவது எவ்ரி 6 மந்த்துக்கு என்னோட சேல்ஸ் அப் இன்க்ரீஸ் ஆகிட்டே அப் ஆகிட்டே இருக்குது அப்படின்றான். அப்படின்னா ஓ நல்ல விஷயம், ஓகேவா. இன்டர்ஃபேம்னா your friend, நானும் ஒரு சாக்லேட் ஸ்டால் வச்சுருக்கேன், என் ஃப்ரெண்டும் ஒரு சாக்லேட் ஸ்டால் வச்சுருக்கான். Your friend also have chocolate stall, who earn more profit? அவன் அதிகமாக ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறானா நான் அதிகமாக ப்ராஃபிட் ஏர்ன் பண்ணுறேனா அப்படிங்கிறத பார்க்குறது. சிவிபி அனலைஸ் அப்படிங்கிறப்ப how many chocolates you need to sell to cover the என்னோட காஸ்ட்டு, டோட்டல் காஸ்ட்டில் நான் எவ்வளோ காஸ்ட்டு நான் போட்ட அமௌண்ட்டு, இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டு எனக்கு கிடைக்கணும், மீன் நோ ப்ராஃபிட் நோ லாஸ் கிடைக்கணும் அப்படின்னா அந்த சிவிபி அனலைஸ் பார்ப்போம். அதுக்கு இந்த சிவிபி அனலைஸ் உதவுது அப்படின்னு சொல்கிறான். ஓகே, thank you. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் இதோட அடுத்தடுத்த பார்ட், அதாவது ரேஷியோ அனலைஸ் பற்றி தனியாக, அதுக்கடுத்து கேஷ் ஃப்ளோ பற்றி, ஃபண்ட் ஃப்ளோ பற்றி தனித்தனி பார்ட்டாக நம்ம பார்ப்போம். அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.